சர்வதேச கிரிக்கெட் போட்டியிலிருந்து நம்ம தமிழ்நாட்டின் செல்லப்பிள்ளை ரவிச்சந்திரன் அஸ்வின் வந்து ஓய்வு அறிவிச்சிருக்காரு. ஸோ அவரை பத்தின தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்போன்ற விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். நம்ம தமிழ்நாட்டின் செல்லப்பிள்ளை வீரமகன் ரவிச்சந்திரன் அஸ்வின் அவருடைய சர்வதேச கிரிக்கெட் போட்டியிலிருந்து ஓய்வு பெற்றிருக்காரு. ஸோ அதை பத்தின முழு தகவலையும் அவர் பண்ண கிரிக்கெட்டில் பண்ண முழு சாதனைகளை பத்தி நாம தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ரவிச்சந்திரன் அஸ்வின் இவர் வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் செவன்டீன் நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்ல வந்து பிறந்தாரு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா முப்பத்தி எட்டு வயசு வந்து இவருக்கு நிறைவடைஞ்சிருக்கு சொல்லலாம். ஸோ முப்பத்தி எட்டு வருஷமா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏஜ்லயும் அவர் ரொம்ப சுறுசுறுப்பா ஒரு விளையாடக்கூடிய ஒரு பேர் சொன்னா அது நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வின் தான். அந்த அளவுக்கு ஒரு திறமையான ஆல்ரவுண்டர். ஸோ அதுதான் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நம்ம இந்திய அணியில வந்து இவர் இடம்பெற்றிருந்தாரு. கிட்டத்தட்ட பதினாலு வருஷமா நம்ம இந்திய அணிக்காக வந்து பாத்தீங்கன்னா நமக்காகவும் நம்ம இந்திய நாட்டு மக்களுக்காகவும் நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் எல்லா நாடுகளிலும் வந்து பாத்தீங்கன்னா மிரளக்கூடிய ஒரு பவுலிங் திறமை வைத்திருக்கக்கூடிய ஒரு சிறந்த பந்து வீச்சாளர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த அளவுக்கு பந்து வீசக்கூடிய ரவிச்சந்திரன் அஸ்வின் வந்து பாத்தீங்கன்னா சர்வதேச போட்டியிலிருந்து ஆஸ்திரேலியா இப்ப நம்ம சமீபத்தில் நம்ம இந்தியா வந்து போயிருந்தாங்க. அந்த டூர்ல வந்து இவர் இடம்பெற்றிருந்தாரு. ஆனா நடந்த முடிந்த இந்த மூன்றாவது டெஸ்ட் போட்டியில வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்திய அணி வந்து டிரா பண்ணிட்டாங்க. ஸோ இந்த டிரா பண்ண இந்த தருணத்துல வந்து அஸ்வின் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஓய்வு அறிவிச்சிருக்காரு. அதே போல ரவிச்சந்திரன் அஸ்வின் வந்து பாத்தீங்கன்னா முதல் முதலா வெளிநாட்டு சுற்றுப்பயணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஆஸ்திரேலியாவை தான் வந்து பண்ணிருக்காரு. ஸோ அதனாலதான் ஆஸ்திரேலியாவுக்கு போன இந்த பயணத்துல அவருடைய ஓய்வு அறிவிச்சிருக்காரு அப்படின்றது விஷயமா பார்க்கப்படுது. ஸோ ரவிச்சந்திரன் அஸ்வின் அவருடைய கிரிக்கெட் கேரியர்ல, அதாவது டெஸ்ட், டி டுவெண்ட்டி, ஓடிஐ இந்த கேரியர்ல அவர் என்னெல்லாம் சாதனை பண்ணியிருக்காரு அப்படின்ற அவருடைய சாதனையோட முழு விவரத்தை நாம இந்த பதிவுல பார்க்கலாம். ஸோ ரவிச்சந்திரன் அஸ்வின் டெஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் கிளாஸரா இருந்தாரு சொன்னா அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அவர் டெஸ்ட் போட்டியில வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா நூத்தி ஆறு மேட்ச் வந்து அவர் கலந்துகிட்டு இருக்காரு. அதுல இருநூறு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறு பால் வந்து போட்டிருக்காரு. அதுல பன்னெண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒரு ரன் வந்து விட்டு கொடுத்திருக்காரு. மொத்தமா இவர் டெஸ்ட் கிரிக்கெட்ல ஐநூத்தி முப்பத்தி ஏழு விக்கெட்டை வந்து பாத்தீங்கன்னா எடுத்திருக்காரு. இதுதான் அவருடைய வாழ்நாள் சாதனையா பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம இவருடைய பெஸ்ட் போலிங் என்னன்னு கேட்டீங்கன்னா ஏழு விக்கெட் எடுத்து ஐம்பத்தி ஒன்பது ரன் வந்து விட்டு கொடுத்திருக்காரு. இதுதான் அவருடைய பெஸ்ட் போலிங்கா பார்க்கப்படுது. சோ ரெண்டு இன்னிங்ஸிலும் சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா பதிமூணு விக்கெட் நூத்தி நாற்பது ரன் விட்டு கொடுத்திருக்காரு. இவரோட ஆவரேஜ் பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு புள்ளி ஜீரோ ஜீரோவா இருக்கு. இவரோட எக்கானமி டூ பாயிண்ட் எயிட் த்ரீயா பார்க்கப்படுது. இவரோட ஸ்ட்ரைக் ரேட் எவ்வளவு கேட்டீங்கன்னா ஐம்பது புள்ளி ஏழா பார்க்கப்படுது. இவருடைய டெஸ்ட் கிரிக்கெட் வாழ்நாள்ல பாத்தீங்கன்னா ஃபோர் விக்கெட் வந்து இருபத்தஞ்சு முறை நான்கு விக்கெட்டுகள் எடுத்திருக்காரு. அஞ்சு விக்கெட் வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஏழு முறை எடுத்திருக்காரு. பத்து விக்கெட் பாத்தீங்கன்னா எட்டு முறை இந்த சாதனை வந்து நிகழ்த்திருக்காரு. அடுத்ததான் ரவிச்சந்திரன் அஸ்வின் ஓடிஐல அவருடைய சாதனை என்ன பண்ணிருக்காருன்னு தகவல் தெரிஞ்சுக்கலாம். நூத்தி பதினாறு மேட்ச் வந்து பிளே பண்ணிருக்காரு. அதுல நூத்தி பதினாலு இன்னிங்ஸ் வந்து விளையாடிருக்காரு. கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி முன்னூத்தி மூணு பால் வந்து போட்டிருக்காரு. அதுக்கு ஐயாயிரத்தி நூத்தி எண்பது ரன் வந்து விட்டு கொடுத்திருக்காரு. நூத்தி ஐம்பத்தி ஆறு விக்கெட் வந்து எடுத்திருக்காரு. இதுல அவரோட பெஸ்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா நாலு பை இருபத்தஞ்சு, அதாவது நான்கு விக்கெட்டுக்கு இருபத்தஞ்சு ரன் விட்டு கொடுத்திருக்காரு. இவரோட அதிகபட்ச விக்கெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாலு பை இருபத்தஞ்சா தான் பார்க்கப்படுது. இவருடைய ஆவரேஜ் முப்பத்தி மூணு புள்ளி இருபது. ஸோ இவருடைய எக்கானமி பார்த்தீங்கன்னா ஓடியில நாலு புள்ளி ஒன்பது மூணா பார்க்கப்படுது. இவரோட ஸ்ட்ரைக் ரேட் ஓடியில பார்த்தீங்கன்னா நாற்பது புள்ளி நாலா பார்க்கப்படுது. நான்கு விக்கெட் ஒரு முறை. டி டுவெண்ட்டி கேரியர்ல ரவிச்சந்திரன் அஸ்வின் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு மேட்ச் வந்து பிளே பண்ணிருக்காரு. அதுல அறுபத்தஞ்சு இன்னிங்ஸும் அவர் விளையாடிருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு பால் வந்து போட்டிருக்காரு. அதுல அதுக்காக அவர் விட்டு கொடுத்த ரன் எவ்வளவு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு ரன் வந்து விட்டு கொடுத்திருக்காரு. டி டுவெண்ட்டி கேரியர்ல மட்டும் எழுபத்தி ரெண்டு விக்கெட்டை வந்து எடுத்திருக்காரு. இவரோட டி டுவெண்ட்டி பெஸ்ட்னு கேட்டீங்கன்னா ஃபோர் பை எயிட். ஸோ இந்த ஃபோர் பை எயிட் தான் அவருடைய சாதனையா பார்க்கப்படுது. இவரோட ஆவரேஜ் எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா இருபத்தி மூணு புள்ளி ரெண்டு ரெண்டா பார்க்கப்படுது. எக்கானமி சிக்ஸ் பாயிண்ட் நைன் ஜீரோவா இருக்கு. ஸோ மொத்தமா இவரோட ஸ்ட்ரைக் ரேட் எவ்வளவு கேட்டீங்கன்னா இருபது புள்ளி ஒன்னா பார்க்கப்படுது. நான்கு விக்கெட்டை வந்து பாத்தீங்கன்னா இரண்டு முறை டி டுவெண்ட்டி கேரியர்ல எடுத்திருக்காரு. ஸோ இதுதான் இவரோட பெஸ்ட் ரெக்கார்டா பார்க்கப்படுகின்றது. ரவிச்சந்திரன் அஸ்வினோட சர்வதேச மொத்த விக்கெட் எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா சர்வதேச கிரிக்கெட்ல, அதாவது டெஸ்ட், டி டுவெண்ட்டி, ஓடி இது மூணும் சேர்த்து பாத்தீங்கன்னா எழுநூத்தி அறுபத்தஞ்சு, செவன் சிக்ஸ் ஃபைவ், எழுநூத்தி அறுபத்தஞ்சு விக்கெட்டை வந்து இவருடைய வாழ்நாள் சாதனையா பார்க்கப்படுகின்றது. டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றுல அதிகமா விக்கெட் எடுத்த வீரர்கள் லிஸ்ட்ல நான்காவது இடத்துல இருக்காரு. மொத்தமா ஐநூத்தி முப்பத்தி ஏழு விக்கெட்டை வந்து சாச்சிருக்காரு. இதனாலதான் ரவிச்சந்திரன் அஸ்வின் உலக அளவுல நான்காவது இடத்தை பிடிக்கிறாரு. ரவிச்சந்திரன் அஸ்வின் பாத்தீங்கன்னா மொத்தமா டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றுல பதினோரு முறை பாத்தீங்கன்னா மேன் ஆஃப் the series வந்து வாங்கியிருக்காரு. இதுக்கு முன்னதா முத்தையா முரளிதரன் ஸ்ரீலங்கா பிளேயர் அவரு. ஸோ அவரோட இடத்தை இவர் சமன் பண்ணியிருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் இப்போ டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் ஜாம்பவான்களா இருக்காங்க. அதிகப்படியா டெஸ்ட் சீரியஸ் வின் பண்ண ஒரு போலர்னு கேட்டீங்கன்னா அது முத்தையா முரளிதரன், ரவிச்சந்திரன் அஸ்வின். உலக கிரிக்கெட் வரலாற்றுல நம்ம இந்திய அணி, அதாவது நம்ம இந்திய கிரிக்கெட் வரலாற்றுல அதாவது குறைஞ்ச ஒரு போலர் ஒரு சாதனை பண்றாரு சொன்னா, அதாவது ஸ்பின் போலர், அதாவது ஒரு ஐம்பது விக்கெட்டு, நூறு விக்கெட்டு, நூத்தி ஐம்பது விக்கெட்டு, இருநூறு விக்கெட், அதாவது ஒவ்வொரு விக்கெட்டை எடுக்கும் போதும், அதாவது ஐம்பது விக்கெட் எடுக்கும் போதும் குறைஞ்ச மேட்ச்ல, அதாவது இவர் எடுத்த எல்லா விக்கெட்டுமே ஐநூறு விக்கெட் வரைக்கும் நூறு, நூத்தி ஐம்பது, இருநூறு, இருநூத்தி ஐம்பது, முந்நூறு, முன்னூத்தி ஐம்பது, நானூறு, நானூத்தி ஐம்பது, ஐநூறு, இந்த அனைத்து விக்கெட்டும் மிக குறைஞ்ச மேட்ச்ல எடுத்த ஒரு சாதனையாளர் அப்படின்ற ஒரு பெரிய சாதனையை ரவிச்சந்திரன் அஸ்வின் நிகழ்த்திருக்காரு. அதாவது இந்திய அளவுல இந்திய அளவுல இருக்கக்கூடிய ஸ்பின்னர்கள்ல லிஸ்ட்ல ரவிச்சந்திரன் அஸ்வினை அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படின்ற விதத்துல இந்த சாதனை அவர் பண்ணிருக்காரு. ஐம்பதுல இருந்து ஐநூறு வரைக்கும் எடுத்த அனைத்து விக்கெட்டுகளும் மிக குறைஞ்ச ஆஹ் மேட்ச்ல இந்த சாதனைகளை அவர் நிகழ்த்திருக்காரு. இந்த விஷயமா பார்க்கப்படுகின்றது. ரவிச்சந்திரன் அஸ்வின் வேர்ல்டு கிரிக்கெட்ல பாத்தீங்கன்னா அதிகமா விக்கெட் எடுத்த போலர் லிஸ்ட்ல பதினோராவது இடத்துல இருக்காரு. எழுநூத்தி அறுபத்தஞ்சு விக்கெட்டை வந்து எடுத்திருக்காரு. ஸோ இதனாலதான் ரவிச்சந்திரன் அஸ்வின் வேர்ல்டு கிரிக்கெட் வரலாற்றுல பதினோராவது இடத்துல இருக்காரு. சர்வதேச கிரிக்கெட் போட்டியில ஒரு கேப்டனுக்கு கீழே மட்டும் விக்கெட் எடுத்த போலர் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல அஸ்வின் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல இருக்காரு. அதாவது நம்ம கிங் கோலி, விராட் கோலி தலைமையின் கீழாக இவர் பந்து வீசிய காலத்துலதான் இவர் சர்வதேச கிரிக்கெட்ல ரெண்டாவது இடத்துல இருக்காரு. முதலாவது இடத்துல பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா சேர்ந்தவங்க தான் இருக்காங்க. ஸோ ரெண்டாவது இடத்துல ரவிச்சந்திரன் அஸ்வின் தான் இருக்காரு. இதுக்கு முழுக்க காரணம் விராட் கோலியின் தலைமை கீழாக இவர் எடுத்த இருநூத்தி தொண்ணூத்தி மூணு டெஸ்ட் கிரிக்கெட் விக்கெட் தான் இதுக்கு உண்டான சாதனையாக பார்க்கப்படுகின்றது. அடுத்தபடியா நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வின் ஒரு ஆல்ரவுண்டர். ஸோ அவர் பேட்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா கலை ஒரு கலை கலைக்கிறார் சொல்லலாம். ஸோ பேட்டிங்ல அவர் என்ன சாதனை பண்ணியிருக்காருன்ற தகவலை பார்க்கலாம். டெஸ்ட் கிரிக்கெட் வரலாம் பாத்தீங்கன்னா நூத்தி ஆறு மேட்ச் வந்து அவர் விளையாடிருக்காரு. அதுல நூத்தி ஐம்பத்தி இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. மொத்தமா பாத்தீங்கன்னா அவர் அடிச்ச ரன்னே அவனுக்கு என்ன டெஸ்ட்ல மூவாயிரத்தி ஐநூத்தி மூணு ரன்னை வந்து வாரி குவிச்ச மனுஷன். இவரோட ஹையஸ்ட் ஸ்கோர் என்ன கேட்டீங்கன்னா நூத்தி இருபத்தி நாலு ரன்னு. இவரோட ஆவரேஜ் இருபத்தஞ்சு புள்ளி எழுபத்தஞ்சா பார்க்கப்படுது. மொத்தமா இவர் எதிர்கொண்ட பால் எவ்வளவு கேட்டீங்கன்னா ஆறாயிரத்தி நானூத்தி இருபத்தி மூணு பால் வந்து எதிர்கொண்டிருக்காரு. இவரோட ஸ்ட்ரைக் ரேட் பாத்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு புள்ளி ஐம்பத்தி மூணா இருக்கு. மொத்தமா இவர் அடிச்ச செஞ்சுரி எவ்வளவு கேட்டீங்கன்னா ஆறு செஞ்சுரி வந்து பதிவு பண்ணிருக்காரு மனுஷன். பதினாலு பிப்டி கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஃபோர்ஸ் மட்டும் பாத்தீங்கன்னா முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பவுண்டரி வந்து அடிச்சிருக்காரு. இருபத்தி மூணு சிக்ஸ் வந்து வாரி வச்சிருக்காரு. கேட்ச் மொத்தம் பாத்தீங்கன்னா முப்பத்தி ஆறு கேட்சை வந்து டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றுல பிடிச்சிருக்காரு. இந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு ஆல்ரவுண்டர் சொன்னா ரவிச்சந்திரன் அஸ்வின் அதுக்கு மிகையாகுது. அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் தான் நம்ம தமிழ்நாட்டின் செல்ல பிள்ளை ரவிச்சந்திரன் அஸ்வின். ரவிச்சந்திரன் அஸ்வின் வந்து பாத்தீங்கன்னா ஓடியில நூத்தி பதினாறு மேட்ச் வந்து பிளே பண்ணிருக்காரு. அறுபத்தி மூணு இன்னிங்ஸ் வந்து அது விளையாடிருக்காரு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எழுநூத்தி ஏழு ரன் வந்து வாரி குவிச்சிருக்காரு. ஹையஸ்ட் ஸ்கோர் ஓடியில மட்டும் பாத்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரன்னா பார்க்கப்படுது. இவரோட ஆவரேஜ் பதினாறு புள்ளி நாற்பத்தி நாலா பார்க்கப்படுது. இதுக்காக அவர் எதிர்கொண்ட பால் எவ்வளவு கேட்டீங்கன்னா எட்நூத்தி பதிமூணு பாலை வந்து எதிர்கொண்டிருக்காரு. இவரோட ஸ்ட்ரைக் ரேட் எண்பத்தி ஆறு புள்ளி தொண்ணூத்தி ஆறா பார்க்கப்படுது. ரவிச்சந்திரன் அஸ்வின் ஓடியில மட்டும் ஒரு பிப்டி மட்டும் பதிவு பண்ணிருக்காரு. ஃபோர் வந்து அறுபது ஃபோர் வந்து வாரி குவிச்சிருக்காரு. ஏழு சிக்ஸ் வந்து வாரி குவிச்சிருக்காரு. கேட்ச் முப்பத்தி ஒரு கேட்ச் வந்து பாத்தீங்கன்னா ஓடியில அவர் பிடிச்சிருக்காரு. இதுதான் அவருடைய வாழ்நாள் சாதனையா பார்க்கப்படுகின்றது. ரவிச்சந்திரன் அஸ்வின் டி டுவெண்ட்டி கேரியர்ல பாத்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு மேட்ச் வந்து பிளே பண்ணிருக்காரு. அதுல பத்தொன்பது இன்னிங்ஸ் வந்து விளையாடிருக்காரு. நூத்தி எண்பத்தி நாலு ரன் வந்து வாரி குவிச்சிருக்காரு. ரவிச்சந்திரன் அஸ்வின் ஒரே ஒரு முறை தேர்ட்டி ஒன் பிளஸ் not அவுட்ல வந்திருக்காரு. இவரோட ஆவரேஜ் இருபத்தி ஆறு புள்ளி இருபத்தி எட்டா வந்திருக்கு. இவர் பால் ஃபேஸ் பண்ணது டி டுவெண்ட்டி கேரியர்ல பார்த்தீங்கன்னா நூத்தி அறுபது பாலை வந்து ஃபேஸ் பண்ணிருக்காரு. இவரோட ஸ்ட்ரைக் ரேட் நூத்தி பதினாலு புள்ளி ஒன்பது ஒன்பதா இருக்கு. டி டுவெண்ட்டி கேரியர்ல பதினேழு முறை பவுண்டரி வந்து அடிச்சிருக்காரு. நாலு சிக்ஸ் வந்து பதிவு பண்ணிருக்காரு. பதினோரு முறை கேட்ச் வந்து பிடிச்சிருக்காரு. இதுதான் அவருடைய வாழ்நாள் சாதனையா பார்க்கப்படுகின்றது. Ravichandran Ashwin T twenty O D I test சர்வதேச கிரிக்கெட்ல மொத்தமா அடிச்ச ரன் எவ்வளவு கேட்டீங்கன்னா நாலாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி நாலு ரன் வந்து வாரி குவிச்சிருக்காரு. இந்த அளவுக்கு சாதனை பண்ண நம்ம தமிழ்நாட்டின் செல்ல பிள்ளை ரவிச்சந்திரன் அஸ்வின் பாத்தீங்கன்னா அவருடைய சர்வதேச கிரிக்கெட் போட்டியிலிருந்து ஓய்வு அடிச்சிருக்காரு. உண்மையாவே இந்திய அணிக்கு இது ஒரு பெரிய இழப்புன்னு சொல்லலாம். ஸோ வேற வழி இல்லை, அடுத்த ஜெனரேஷனுக்கு அவர் வழி விடுற மாதிரி தான் வந்து இந்த செயலை வந்து அவர் செஞ்சிருக்காரு. உண்மையாக வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. தமிழ்நாட்டின் செல்ல பிள்ளை ரவிச்சந்திரன் அஸ்வின் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சர்வதேச போட்டியில மட்டும் இல்லாம தமிழ்நாட்டின் ஐபிஎல் அணியில கூட பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மாஸ் காட்டக்கூடிய ஒரு பிளேயர் தான்.
பல அணிகளுக்கு வந்து இவர் கேப்டனாகவும் வந்து செயல்பட்டு இருக்காரு. இது மட்டும் இல்லாம இப்போ சமீபத்தில் நடக்கக்கூடிய ஐபிஎல்ல வந்து பாத்தீங்கன்னா சென்னைக்காக கூட விளையாடி இருக்காரு. இந்த அளவுக்கு அவருடைய சாதனை வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து நீடிச்சுதான் இருக்கு. இதுக்காக சர்வதேச கிரிக்கெட்ல இருந்து ஓய்வு பெற்ற வீரர்களா இருக்கட்டும், சர்வதேச கிரிக்கெட்ல இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய பிளேயர்களா இருக்கட்டும், அவருக்கு வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சு தெரிவிச்சுக்கிட்டே இருக்காங்க. கிரிக்கெட்டின் கடவுளான சச்சின் டெண்டுல்கர் கூட அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நெகிழ்ச்சியான சம்பவத்தை வந்து பாத்தீங்கன்னா அவர் பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இந்த சம்பவத்திலிருந்து அவர் மீண்டு எழுந்து அவருடைய கிரிக்கெட் கேரியர்ல மீண்டும் அவர் வந்து பாத்தீங்கன்னா பல சாதனைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. வாழ்த்துக்களை சொல்லி நம்ம சேனல் மூலியமாவும் அவருக்கு வாழ்த்துக்களை வந்து நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இறுதியா ஐசிசியோட, அதாவது இப்போ தற்போது ஐசிசி வந்து ரேங்கிங் லிஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த லாஸ்டா நடந்த மேட்ச் வரைக்கும், அவர் பங்கேற்ற மேட்ச் வரைக்கும் பாத்தீங்கன்னா டெஸ்ட் கிரிக்கெட் வரலாறுல பெஸ்ட் பவுலிங்ல பவுலிங் லிஸ்ட்ல ரவிச்சந்திரன் அஸ்வின் அஞ்சாவது இடத்தை பிடிச்சிருக்காரு. அவர் அஞ்சாவது இடத்துல இருக்கும் போதுதான் அவரோட ஓய்வு அறிவிச்சிருக்காருன்ற விஷயமா பார்க்கப்படுது. சோ டாப் டென்னுக்குள்ள ரவிச்சந்திரன் அஸ்வின் இருந்திருக்காரு. ஐசிசியோட தரவரிசையில ஆல்ரவுண்டர் லிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ரவிச்சந்திரன் அஸ்வின் மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்காரு. சோ இந்த அளவுக்கு டாப் லெவல்ல இருக்கும்போது அவர் ஓய்வு அறிவிச்சது உண்மையே ஒரு வரவேற்கத்தக்க விஷயமா பார்க்கப்படுது. ஒரு மாஸ்டர் கிளாஸ் பேட்ஸ்மேன், ஒரு மாஸ்டர் கிளாஸ் பவுலர் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு தரமான பேட்டர் தான் நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வின். சோ ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு நம்முடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். மென்மேலும் அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த கிரிக்கெட் கேரியர்ல இருந்து நான் வந்து சர்வதேச போட்டியிலிருந்து வெளியே வந்தாலும் என்னோட பயணம் கிரிக்கெட்ல தொடரும் சொல்லுங்க. அவரோட பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ கண்டிப்பா இந்த பதிவுல ரவிச்சந்திரன் அஸ்வின் என்னெல்லாம் சாதனைகள் வாழ்நாள் சாதனை பண்ணியிருக்காருன்ற தகவலை நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ நீங்க தெரிஞ்சிட்ட மாதிரி உங்க கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுன்னு சொன்னா ரவிச்சந்திரன் அஸ்வினோட இந்த பதிவை அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரி அற்புதமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.